ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் காலையில் வைகை ஆற்றில் இறங்கினதுக்கு அடுத்த நாள் சேச வாகனத்தில் சாமி வந்து வீதி உலா வருவாங்க. அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பரமக்குடியில் காக்காத்தோப்பு அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. இங்கே பெருமாள் கோவிலும் பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோவிலும் இருக்குது. நம்ம அழகரை பார்க்குறதுக்கு முன்னாடி பதினெட்டாம் படி கருப்பணசாமியோட தரிசனத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோவில் வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும் தான் திறப்பாங்கன்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்குல்ல? அட ஆமாங்க, வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும் தான் திறப்பாங்க. அது எப்போனா சித்திரை திருவிழாவான அழகர் ஆற்றில் இறங்குற நாள் அன்னைக்கும் ஆடி மாதமும் மட்டும்தான் முன்வாசல் வழியாக பூஜைகள் நடக்கும். மற்ற நாளெல்லாம் சைடில் ஒரு சின்ன கதவு வழியாக தான் சாமிக்கு வந்து பூஜைகள் நடக்கும். கள்ளழகரை சேச வாகனத்தில் பார்க்குறது ரொம்ப விசேஷமானதும் ரொம்ப மங்களகரமானதும் கூட. அழகரை இங்கிருந்து மட்டா மண்டகப்படிக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்கே தான் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கிற அந்த நிகழ்ச்சியானது அங்கே நடக்குங்க. மண்டூக முனிவருக்கு எப்படி சாபம் கிடைச்சது, யார் சாபம் கொடுத்தா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மண்டூக முனிவருக்கு எப்படி சாபம் கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அழகர் மலை உச்சியில் வற்றாத நூபுர கங்கை நதி ஒன்று ஓடுது. இதில் ஒரு நாள் சுதபஸ் அப்படிங்கிற முனிவர் தண்ணீரில் மூழ்கி நீராடி சாமி மந்திரங்கள்லாம் சொல்லி அங்கே சாமி கும்பிட்டுட்டு இருக்கார். அப்போ துர்வாச முனிவர் தனது சீடங்களோட நூபுர கங்கைக்கு வர்றார். அவரை சுதபஸ் முனிவர் கவனிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழித்து பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம்தான் துர்வாச முனிவரை வர வைக்கிறார். இதனால் துர்வாச முனிவர் கோபமடைஞ்சு சுதபஸ் முனிவரை மண்டூகமாகுபடி சபிக்கிறார். மண்டூகம் அப்படின்னா தவளையாக மாற சபிக்கிறார். அதிர்ச்சி அடைந்த சுதபஸ் முனிவர் தனது தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். அதற்கு துர்வாச முனிவர் சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் கள்ளழகராக சுந்தரராஜ பெருமாள் வந்து சாப விமோச்சனம் அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. சாபத்தினால தவளையாக மாறிய சுதபஸ் முனிவர் சுந்தரராஜ பெருமாளை நினைத்து தவம் இருக்கார். தவத்தினால மனம் இறங்கிய சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்துல மதுரைக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் வழங்குறார். இந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவாக கொண்டாடுறோம். இதில் நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.